வணக்கம். ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர், பவர்ரைட்டர் அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பது ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். சினிமாவில் நடித்தாலும் சரி, இன்னும் பலவிதமான தொழில்கள் செய்தாலும் சரி, கோடி கோடியாக காசு வரக்கூடிய சமயத்தில் அதை என்ன செய்வது அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும். சில பேர் பார்த்தோம் அப்படின்னம்னா நல்ல சில முதலீடுகளில் தங்களுடைய காசை முதலீடு பண்ணுவாங்க. சில பேர் பார்த்தா பலவிதமான நடிகர்கள் தமிழெல்லாம் பார்த்தா ஏகப்பட்ட பேர் ரியல் எஸ்டேட் தான் அதிகமாக செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு தகவல். அங்கங்கே பில்டிங்ஸ் வாங்கி போடுறது, பல ஏக்கரில் நிலத்தை வாங்கி போடுறது, அப்புறம் அந்த பில்டிங்கில் பே நிலத்தில் வந்து பில்டிங் கட்டி வாடகைக்கு விடுதல், இந்த மாதிரி பலவிதமான முதலீடு தொழில்கள். அப்புறம் பலவிதமான நடிகர்லாம் பார்த்தா அப்படின்னா எல்லாம் ஏகப்பட்ட பேர் துணி வியாபாரம், ஹோட்டல் வியாபாரம். குறிப்பிட்ட நடிகர்கள்லாம் தமிழில் பார்த்தா நிறைய பேர் ஹோட்டல் நடத்திட்டு இருக்கிறாங்க, பிரியாணி ஹோட்டல் நடத்திட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஒரு ஆரோக்கியமான வெளிப்பாடு. மற்றபடி வந்து ஒரு தொழில் அப்படிங்கிற ஒரு முறையில் எந்த ஒரு தூண்டுதல் தவறுகள் இல்லாத, தவறான பாதைக்கு செல்ல முடியாத ஒரு தொழில்கள், அந்த மாதிரிலாம் பல நடிகர்கள்லாம் இருக்கிறாங்க. ஆனால் ஹிந்தியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து மதுபான தொழில்களில் நிறைய பேர் முதலீடு செய்து அதன் மூலமாக பல கோடி சினிமாவில் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க பாலிவுட் நடிகர்கள், அதாவது ஹிந்தி சினிமா துறை நடிகர்கள். அந்த பணத்தை கொண்டு போய் வேறு விதமாக ஒரு முதலீடு செய்யணும் அப்படின்னா எல்லாமே வந்து ஏகப்பட்ட பேர் அங்கே ஹிந்தி நடிகர்கள் எல்லாமே வந்து மதுபானத்தில் தான் வந்து முதலீடு செய்வாங்க போல இருக்கு. ஆமாம், அதுலேயும் பல கோடி. அதாவது மனுஷனுடைய நாடியை வந்து பிடிச்சி பார்த்துட்றாங்க, இவன் இப்படித்தான் முடிஞ்சு போச்சு. ஏன்னா நம்ம ஆள் திருந்தாம தானே இருந்துகிட்ருக்கான். திங்கள் ஸ்டார்ட் பண்ணான்னா வியாழக்கிழமை வரைக்கும் உழைக்கிறான். அப்புறம் வெள்ளிக்கிழமை ஆனவன் லைட்டாக சோர்வான். வெள்ளிக்கிழமை சாயங்காலம் வந்தவொடனே நாளைக்கு வந்து சனிக்கிழமை எந்த கடைக்கு போகலான்னு திங்க் பண்ணிக்கிட்டே வேலை செய்வான், முடிஞ்சு போச்சு. சனிக்கிழமை சாயங்காலம் வந்தவுடனே அவன் நேராக போயிடுவான், டாஸ்மாக்கு போயிடுவான், முடிஞ்சு போச்சு. அப்படிங்கிறப்ப அப்புறம் நம்ம மேலே நிறைய தவறு இருக்கு இல்லையா? அப்படிங்கிறப்ப அதை வந்து பல பேர் ஏன் பயன்படுத்தி கொள்ள மாட்டார்கள் அப்படிங்கிற கேள்வி இருக்குது. அதன் அடிப்படையில் ஹிந்தி நடிகர்கள் நடிகைகளை வந்து தங்களுடைய கோடி கோடியாக சம்பாதித்து வைத்திருக்க தங்களுடைய பணத்தை எல்லாம் வந்து மதுபானத்தில் முதலீடு செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு தகவல். உண்மையிலே இது அதிர்ச்சிகரமான ஒரு தகவல் தான். முதலீடு செய்யுங்க, மிகப்பெரிய ஒரு அடே இந்த மாதிரி வந்து நமக்கெல்லாம் வந்து ரசிகர்கள் நமக்கு தூண்டுகோலாக இருந்தார்கள் அப்படின்னு நல்ல அற்புதமான காரியங்களை செய்யுங்க, பலவிதமான இலவச திருமணங்களை செய்யுங்க. இல்லையா ஒரு அன்ன சாவடி மாதிரி ஒரு மிகப்பெரிய திருமண கல்யாண மண்டபத்தை கட்டி விட்டு எல்லாம் வந்து லட்ச ரூபாய் வாடகைப்பா, நம்ம ரசிகர் கான்செப்ட்னால என்னை வாழ வைத்த தெய்வங்கள் அப்படிங்கிற கான்செப்ட் இருபதாயிரம் முப்பதாயிரம் தான்ப்பா. அந்த மாதிரி செய்யலாம், அந்த மாதிரி செய்யலாம். பல நல்ல காரியங்கள் செய்யலாம், ஏகப்பட்ட தர்ம சிந்தனையோடு பலவிதமான தர்ம காரியங்கள் செய்யலாம். அதெல்லாம் விட்டு போட்டு ஹிந்தி நடிகர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து விஸ்கி, பிராந்தி, பீர் அப்படின்னு சொல்லி போட்டு சொந்தமாக பார் நடத்தக்கூடிய பல நடிகர்கள் கூட ஹிந்தியில் இருக்காங்க அப்படிங்கிறது உண்மையிலே வந்து இது அதிர்ச்சிகரமான ஒரு தகவல் தான். ஆமாம், மனிதனை நாடியை பிடிச்சி பார்த்துட்டாங்க. அவனுக்கு தேவை சினிமா, அப்புறம் இப்போ முடித்த உடனே அவனுக்கு தேவை வந்து மது, முடிஞ்சு போச்சு. அந்த மாதிரி வகையில் ஏகப்பட்ட நடிகர்கள் அப்படிங்கிற அந்த லிஸ்ட்டை பார்க்கக்கூடிய சில நமக்கே வந்து ரொம்ப ரொம்ப அதிர்ச்சிகரமாகவும் மனசு பதட்டமாகவும் இருக்குது. என்னடா அது ஒரு மனசாட்சி இல்லாமல் எங்கே பார்த்தாலும் மதுபானத்தையே திறந்துட்டு உட்காந்துருந்தா அப்போ என்ன, இவனுக்கு அடிமை என்பது மதுபானம் தானா? இவர்கள் சம்பாதிப்பது மதுபானம் தானா? ஒன்று சினிமா, ஒன்று மதுபானம். ஏன் வேறு விதமாக நிறைய பண்ணலாம் அப்படிங்கிற அந்த அறிவின் வெளிப்பாடு வந்து அந்த குறிப்பாக ஹிந்தி நடிகர்களுக்கு வில் இல்லை அப்படிங்கிறது பலவிதமான ஆய்வறிக்கையின் மூலமாக நமக்கு தெரியுது. அதை குறிப்பாக பார்த்தோம்னா ஷாருக் கான், ஆமாம், மிக பிரபலியமான ஒரு நடிகர். அவர் வந்து தன் மகன் ஆரியன் கான் பெயரில் வந்து டியவல் அப்படிங்கிற ஓட்கா நிறுவனத்தை ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு பல கோடி, வருஷத்துக்கு பல கோடி சம்பாரிச்சிட்டு இருக்காராம். அது இல்லாமல் வந்து சொந்தமாக பார் வேறு நடத்திட்டு இருக்காராம். பல கோடி சம்பாதி, வருஷத்துக்கு பல்லாயிரம் கோடி சம்பாத்தியமாக. பாருங்கள் எந்த அளவுக்கு டியவோல் அப்படிங்கிற ஓட்கா நிறுவனம் நடத்தி பல விதமான முதலீடு போட்டு ஒரு மதுபானை ஆரம்பித்து ச ஆர்யா கான் அப்படிங்கிற தன் மகனுடைய ஒரு விஷயமாக பண்ணிகிட்ருக்கிறார். அடுத்து பிரியங்கா சோப்ரா, இவர் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வில்லா ஒன் அப்படிங்கிற ஒரு விஸ்கியை ஸ்டார்ட் பண்ணியிருப்பார், விஸ்கி பிராண்டு, கணவர் நிக் ஜோன்சனுடன். ஆமாம், வருஷத்துக்கு வந்து நூறு கோடி ரூபா வருமானம். எப்பா அந்த அளவுக்கு நம்மால் குடிக்கிறான், அதனால் பார்க்குறாங்க. இவங்களுக்கு விட்டால் சினிமா இல்லை மது குடி முடிஞ்சு அப்படிங்கிறப்ப அப்புறம் அவங்க சம்பாதிக்கத்தானே செய்வாங்க. அவங்க மேலேயும் தவறு இல்லை, நம்ம மேலேயும் தவறு இருக்கு இல்லையா அப்படிங்கிற அவங்க மேலே நம்ம தவறு சொல்லி குறை பிரயோஜனம் கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஆரம்பித்து இன்றைக்கி பல கோடி ரூபா சம்பாதிக்கிறாங்க பிரியங்கா சோப்ரா. அடுத்ததாக பார்க்கக்கூடிய சமயத்தை தீபிகா படுகோன், அவருடைய ஹஸ்பண்ட் வந்து ரவீன் சிங், ஏபிடி அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை ஸ்டார்ட் பண்ணி வருஷத்துக்கு முப்பது கோடி. இத்தனைக்கு வந்து அவர் எந்த ஒரு மதுபான விளம்பரத்தையும் நடிக்கிறது இல்லை. இருந்தாலும் வந்து தனிப்பட்ட முறையில் நிறுவனத்தை ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கி பயங்கரமான சம்பாத்தியமாக கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்களாம் தீபிகா படுகோனும் ரவீன் ரன்வீர் சிங்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு. அதே மாதிரி அடுத்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம், சஞ்சய் தத் லியோவில் கூட வில்லன் நடிச்சிருப்பார். அவர் அவர் ஹிந்தி நடிகர் தான். அவர் கிளன் பி பெட் அப்படிங்கிற விஸ்கி பிராண்டு, ஆமாம், அவர் நடித்து இன்னைக்கு அதில் அதை நடத்திக்கிட்டு இருக்காராம். புதுசாக விஸ்கி தயாரிக்கிறார், கிளன் பி பெட் அப்படிங்கிற விஸ்கி. அதன் அடிப்படையில் பல கோடி ரூபா ஒரு சம்பாத்தியத்தை பார்த்துட்டு இருக்கார்.
அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வந்து எந்திரன் படத்தில் நடித்த டேனி டென் சோங்ஃபா அப்படிங்கிற ஒரு நடிகர். அவர் வந்து இன்றைக்கி மதுபானத்தில் முதலீடு செஞ்சிட்ருக்கார். அவருடைய கம்பெனி பேர் என்ன அப்படின்னா யுக்ஸம் ஃப்ரேவரிஸ். என்னப்பா தயாரிக்கிறார் அப்படின்னா பீர் தயாரிக்கிறாராம். ஆமாம், சில பேர் சொல்லுவாங்க, என்னப்பா தொழில் பண்ணுற? நான் மளிகை கடை வச்சுருக்கேன், சூப்பர் மார்க்கெட் வச்சுருக்கேன், ஜவுளி கடை வச்சுருக்கேன். ஆனால் இவங்கெல்லாம் அப்படி கிடையாது. என்னப்பா பண்ணுற? நான் பீர் கடை வச்சுருக்கேன், இது பீர் நிறுவனத்தை வச்சுருக்கிறேன், விஸ்கி தயாரிக்கிறேன், என்ன ரம்மு தயாரிக்கிறேன், ஓட்கா தயாரிக்கிறேன், பிராந்தி தயாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க போல. பாருங்கள் எப்படிலாம் ஒரு சூழல் பாருங்கள். அதையெல்லாம் விட இன்னொரு சமாச்சாரம், சில்பா செட்டி எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு முகம். அவருடைய ஹஸ்பண்ட் வந்து ராஜ் குந்த்ரா, மிகப்பெரிய ஒரு நிறுவனம், ஓட்கா தயாரிச்சிட்டு இருக்காங்க. வருஷத்துக்கு பல கோடி ரூபா, அதில் பல கோடி முதலீடு செஞ்சு பல கோடி ரூபா சம்பாதிக்கிறாங்க. இப்படிலாம் வந்து ஒரு சம்பாத்தியம் எந்த அளவுக்கு ஒரு தேவைதானா அப்படிங்கிறத யோசிக்காமல் அவங்க பாட்டு சம்பாதிக்க. காரணம் என்ன? குடிகாரன் இருக்கிற வரைக்கும் அப்புறம் ஊத்திரம் இருக்கத்தானே செய்வான். நம்ம மேலே மிகப்பெரிய தவறு இருக்கு இல்லையா? நம்ம வந்து குடிக்காமல் இருந்து அவங்க எதுக்கு இந்த மாதிரிலாம் வந்து ஓட்கா, விஸ்கி, பிராந்தி, பீர்னு வந்து தயாரிக்கிறாங்க? அப்போ என்ன ஆகுது? சம்பாதித்ததே பல கோடி, அதை கொண்டு மதுபானத்தில் போட்டால் இன்னும் பல்லாயிரம் கோடி. ஆமாம், எப்படிலாம் ஒரு வியாபாரத்தை பெருக்கிறாங்க பாருங்கள். இதான் மனுஷனுடைய நாடியை பிடிச்சு பார்த்துட்றாங்க, முடிஞ்சு போச்சு. ஒன்று சினிமா, இன்னொன்று மது, அவ்வளோதான். மதுவில் இன்றைக்கி முதலீடு பண்ணிகிட்டு இருக்காங்க அனைத்து சினிமா நடிகர்கள், குறிப்பாக ஹிந்தி நடிகர்கள் தான் இதில் அதிகமாக இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மையிலே வந்து அதிர்ச்சிக்குரிய ஒரு செய்தி. இதெல்லாம் வந்து அவர்களாக நினைத்து பார்க்கணும். ஆமாம், என்னடா நம்ம ந ரசிகர்கள் வந்து நமக்கு தூக்கி இவ்வளோலாம் காசுலாம் கொடுக்குறாங்க, மீண்டும் அதை ரசிகர்களுக்கு எவ்வாறு ஒப்படைக்கலாம் அப்படிங்கிறத கொஞ்சம் நினச்சி பாருங்கள். அதன் மூலமாக பல ரசிகர்களுக்கு உதவி செய்யுங்கள், இலவசமாக தான தர்மங்கள் பண்ணுங்கள். ஆமாம், அப்படிங்கிறப்ப கட்டாயமாக நீங்கள் சம்பாதித்த காசு கட்டாயமாக நிலைக்கும் என்பதுதான் பகிரங்கமான உண்மை. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.